உள்ள போயிட்டு பொம்பளை புள்ளி வர சொல்லுவோம் என்று சொல்லி எங்களது கலைப்பணியை இனிதே துவங்கணும். நன்றி நன்றி கலந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பூமாலை உபயம் குமரையா பூக்கடை ஊமச்சிக்குளம் உரிமை முருகன். இவ்விழாவிற்கு அனைத்து பக்த கோடிகளும் பொதுமக்களும் வந்திருந்து அம்மன் அருள் பெறுமாறு அன்புடன் அழைக்கின்ற இப்படிக்கு கிராம பொறுப்பு மேனேஜர்கள், திருப்பணி குழு நிர்வாகிகள். என்ன என்ன அவசரம் உனக்கு? நானே நாடகத்துக்கு எடுத்து போடுவேன் போட்டு சொல்லக்கூடாது. நாடகம் டயத்துக்கு சரியா, டயத்துக்கு 12:10க்கு சரியா வள்ளியம்மா வருவாங்க.
காலையில் அவருக்கு காலையில் அவருக்கு வேலை.
உனக்கு வேலை இருக்குன்னா நானும் இழுச்சா போய் கிடச்சேன், எனக்கு என்ன வேலை எனக்கு? சத்த இருண்ணே, பொறுமையா இருங்க. நாடகம் ரொம்ப சிறப்பாக இருக்கு, அதில் வர சொல்லிடுறேண்ணே. பொம்பளை ஆசை தானே, லேடிஸ் தானே. நானும் லேடிஸ்னால தான் இந்த கதியில் நிற்கிறேன். எல்லாத்தையும் வித்துவிட்டு சைக்கிள் தான் இருக்கு. இந்த வர சொன்னேன். கிராம பொறுப்பு மேனேஜர்கள், திருப்பணிக்குழு நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள், சாஸ்திரி நகர் மற்றும் இளைஞரணி சாஸ்திரி நகர் கிராமம் என்பதை சொல்லிக்கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்கினோம். மற்றும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர்கள் கைலம்பட்டி கே நல்லுச்சாமி மகன் என் செல்வம், மேலவளவு கிராமம் புதுகையும் வெங்கடேசன் ராஜநடிகர், இவர்களெல்லாம் இணைந்து இந்த நாடகத்தை அமைத்திருக்கிறார்கள். இந்த நாடகம் மட்டுமல்ல, எந்த ஒரு நாடகம் வந்தாலும் குறைந்த செலவில் நிறைந்த கலைஞர்கள் கொண்டு, குறைஞ்ச செலவுனா 50,000, கூடனா ஒரு லட்சம். எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சிறந்த முறையில் குறைந்த செலவில் நிறைந்த கலைஞர்கள் கொண்டு சிறப்பாக அமைத்து தருவார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்கணும். நன்றி அன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்கணும். நன்றி அன்றி கலந்த வணக்கம். வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் பொறுமையாக இருந்து நாடகத்தை ரசிங்க. நம்ம ஆண் வர்க்கமெல்லாம் எந்திரிச்சு போக மாட்டா. எந்திரிச்சு போனாலும் ஒரு ஒரு ஆளாத்தான் போவாங்க.
சரி,
நம்ம பெண் வர்க்கம் நான் வளர்த்த ஆத்தாக்கு அப்படி இல்லை.
ஆ ஏன்?
ஒன்றுக்கு போனாலும் 10 பேர் தான்.
ஆ
ஒரு குடும்பத்தை கெடுக்கணும்னாலும் 10 பேர் தான்.
ம்
பைப்பில் தண்ணி பிடிக்கணும்னாலும் 10 பேர் தான். இந்த லோனை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அவங்க வீட்டுல கறி குழம்பா வைக்க. எங்கள் ஊரில் முந்தா நாள் ஒருத்தன் பேண்ட் சட்டை ஓட்டு பேக்கு போட்டு நடந்து வந்தேன். சார் எனக்கு லோனு எனக்கு லோனு. அவன் கரண்ட் பில்லு ரீடிங் எடுக்க வந்தவன். கரண்ட் பில்லு ரீடிங் எடுக்கிறவட விட மாட்டேங்குது. ஆதார் கார்டு 10 கார்டு செராக்ஸ் எடுத்து வச்சுக்கிறது ஐயா.
ஆ
இந்த லோனுனால இந்த லோனுக்கு பல பேர் இருக்கு. ஆசீர்வாதம், விடிவெள்ளி, எல்லண்டி, பிரகதீஸ்வரி, மயிரை புடுங்குரண்டி, பேரு லோனு பேரு.
டேய்
ஆசீர்வாதம்னு ஒரு லோன் இருக்கு. அதுக்கு ஏன் ஆசீர்வாதம் பேர் வச்சாங்க தெரியுமா? பணம் வாங்குற வர புருஷன் முண்டாட்டி அந்த மேனேஜரை ஓயாம கும்பிடுவாங்க. சார் அவன் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கான், இப்பதான் சந்தோஷமா இருக்கான். பணம் வாங்குற வர புருஷன் முண்டாட்டி ஓயாம கும்பிடுவா. சார் லோனு கொடுக்குற வர, சார் ஒன்று உங்க கையில தான் இருக்கு, உங்களை வச்சுதான் என் மச்சனை தேவை வச்சிருக்கேன், செயின் எடுக்கணும், வீடு காங்கிரீட் போடணும் அப்படின்னு ஓயாம கும்பிடுவா. பணம் வாங்குற வர வாங்கினவனா அவன் கும்பிடுவான், கொடுத்தவன் அக்கா 5ஆம் தேதி கட்டிடுங்க உங்களை கும்பிட்றக்கா அப்படின்னு. அதான் ஆசீர்வாதம். இன்னொன்று இருக்கு விடிவெள்ளின்னு. அது விடியுமோ விடியாதோ, புருஷன் இருக்கானோ இல்லையா, 4:30 மணிக்கெல்லாம் லோனு கொடுத்த வந்தே இருக்கேன். வந்து வீட்டு வாசல்ல ஒரு பாயை ஒன்று விரிச்சுறாங்க.
சரி,
விரிச்சு ஒரு விளக்கு ஒன்று பற்ற வச்சுறேன்.
அது என்ன விளக்கு?
அதான் விடி வெள்ளியில விடியும்னே விளக்கு பற்ற வச்சிருவேன்.
ஓ, விடிவெள்ளி. சரி,
அந்த பணத்தை வசூல் பண்ற வர அந்த விளக்கு எரியும்.
அதுக்கப்புறம்
பணம் வசூல் பண்ணி முடிச்சோன்னா விளக்கு அமைச்சிருவேன்.
ஓ, இது பேர்.
இதோட நம்ம வீடெல்லாம் இருண்டு குட்டி வச்சுட்டா போயிருமா.
ஆ
அவங்க வீடெல்லாம் விளக்கு பிடிச்சி ஓஹோன்னு ஆயிரணுமா.
சரி, இன்னொரு லோன் பேர்.
இதுலையும் பாரு, குழு தலைவின்னு ஒரு ஆள் இருப்பா, 10 பேருக்கு ஒரு ஆள்.
ஓ, குழு தலைவி.
அடியே ஆத்தி, அவங்க பார்த்தா அந்த நாட்டே ஆள போற மந்திரி மாதிரி.
ஆ
அவங்க ஒரு 200 ரூபாய்க்கு ஒரு ஹேண்ட்பேக் வாங்கி போட்டுக்கூடா, நான் தான் குழு தலைவி மயிரை புடுங்கின தலைவின்னு.
ஆ
அந்த 5ஆம் தேதி கட்டளைனாவில இருக்கு சந்து வந்தெல்லாம் போய் ஒளியிறது. அடியே அவங்க தான் ஆனந்தி வந்துட்டான்னு, அவன் வீட்டில் இலை விழுகு அப்படின்னு வந்துட்டாங்கிறது.
சரி.
ஆனால் சிரிக்கிற பார்த்தா ஒரு ஒரு ஆளும் 15 ரூபானா வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன். வளர்ச்சி அடிச்சிருப்பா அவளை. தயவு செய்து சொல்கிறேன், நான் வளர்த்த ஆத்தாக்கா, நீங்கள் லோனு வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. புருஷன் என்ன வேலை பார்க்குறாரு, எவ்வளோ சம்பளம் வாங்குறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும். திங்கக்கிழமை லோனு, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, 7 நாள் லோனில் அந்த கடுப்புல தான் புருஷன் தண்ணியை போட்டு நோத்தரமான்னு போட்டு அடிக்கிறது. ஆமாம், அந்த கைதட்டுற பார்த்தா அதே உண்மை ஓலை நடந்திருக்கு. அம்புட்டு பாதிக்கப்பட்டால் அம்புட்டு நம்ம குரூப்பு தான் ஓலை. தயவு செய்து சொல்கிறேன், இந்த லோன்னால பல குடும்பம் லோன் தெரியுது. நம்ம கஷ்டத்துக்காக நம்ம வாங்குறோம். 40,000 வாங்கினோம்னா 30,000 தெண்டம் கட்டணும். தயவு செய்து எது செஞ்சாலும் கவனமாக இருங்க என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியை இதே துவங்கின்றோம். எங்களது நாடகத்தினை சிறந்த முறையில் வீடியோ கவரேஜ் எடுத்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. என்று கலந்த தம்பி, உங்கள் கொட்டை தெரியுது, கொஞ்சம் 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 மறைச்சுக்கிறங்க. பொம்பளையால் வந்தோன்னே காட்டுங்க, அப்போ தான் ஒரு செல்ஃபி எடுத்து போட்டோ எடுத்து வைக்கணும் வீட்டில். ஆனால் உள்ளே போயிட்டு பொம்பளை பிள்ளை வர சொல்லுவோம் என்பதை சொல்லி, இந்த பாடல் எனது சொந்த பாடல், நான் பாடி நான் நடித்த பாடல், எனது சொந்த பாடல். கார்த்திக் ராஜா திணையத்தூரான் யூடியூப் சேனல்ல பாருங்க, ஆதரவு கொடுங்க அன்பு உறவுகளை என்பதை சொல்லிக்கொண்டு ஒரு ஹலோ பாடிரா சாத்தியே நான் பாரே ஊர் சுத்தியே, நீ பார்த்த பார்வையிலே நான் பூத்த சோலையிலே என் மாமெம்பெத்த என் மாறி கொழுந்தே, நீங்குடுடி கொஞ்சம் கறி விருந்தே, கஞ்சி கஞ்சி நாவாரே கொஞ்சி கொள்ள நீ வாடி வாடி ராசாத்தியே, நான் வாரே சுத்தியே, நீ பார்த்த பார்வையிலே நான் பூத்த சோலையிலே, என் மாமெம்பெத்த என் மாறி கொழுந்தே, நீங்குடுடி கொஞ்சம் கறி விருந்தே, மாமெம்பெத்த என் மாறி கொழுந்தே, நீங்குடுடி கொஞ்சம் கறி விருந்தே, கஞ்சி கஞ்சி நாவாரே கொஞ்சி கொள்ள நீ வா
வாடி ரசத்தியே இவ்வாறே சுத்தியே.
நீ பார்த்த பார்வையிலே நான் பூத்த சோலையிலே. உன்னால நான் கெட்டு போனேனடி, தன்னால வருவேனி பின்னாலடி. உன்னால நான் கெட்டு போனேனடி, தன்னால வருவேனி பின்னாலடி. தங்கமும் வைரமும் தேவையில்லை, நீ மட்டும் வந்துரு மனசுக்குள்ளே. ஊரு பெண்கள் எல்லாம் என்ன தேடுது, ஏன் கண்ணு மட்டும் உன்னை தேடுது. ஊரு பெண்கள் எல்லாம் என்ன தேடுது, ஏன் கண்ணு மட்டும் உன்னை தேடு. அடிய வாடி வாடி ராசாத்தியே, நான் வாரே சுத்தியே, நீ பார்த்த பார்வையிலே நான் பூத்த சோலையிலே. மல்லிப்பூ நான் வச்சு காத்திருக்க, மகராணி நீ வந்து வச்சுக்கடி. மல்லிப்பூ நான் வச்சு காத்திருக்க, மகராணி நீ வந்து வச்சுக்கடி. மஞ்சள்ல தாலி ஒண்ணு செஞ்சிருக்க, மகராசி நீ வந்து கட்டிக்கடி. பூத்து குலுங்குற எனக்காக, காத்து கிடக்கிற உனக்காக. பூத்து குலுங்குற எனக்காக, காத்து கிடக்கிற உனக்கா. அடிய வாடி பாட்டி ராசாத்தியே, அவ்வாறே சுத்தியே, நீ பார்த்த பார்வையிலே நான் பூத்த சோலையிலே. என் மாமெம்பத்த என் மாறி கொழுந்தே, நீ எங்குடுடி கொஞ்சம் காரி விருந்து, கஞ்சி கஞ்சி வாரே கொஞ்சி கொள்ள நீ வாடி வாடி ராசாத்தியே நான் வாரே சுத்தியே நீ பார்த்த பார்வையிலே நான் பூத்த சோலையிலே.
அண்ணே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க அண்ணே? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அப்பா, ஆனா நேத்து மாதிரி கூட இந்த மாதிரி இல்லனே. நேத்து போன ஊர்ல இப்படி இல்லனே. அடே அப்பா, என்ன ஒரு ஆனந்தம். மக்களை பார்த்தோனே மனசுக்கு அவ்வளவு இன்பமாக இருக்கிறது. கோயில்ல எல்லாம் பாருங்களே. டே சாமி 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 சாமி, அப்பா நேத்து ஒரு 10 பேர் கூட இல்லைங்க. பொசுக்குன்னு போச்சு. ஆமா சரிங்க, 4 பேர் நல்லா இருக்கீங்க. போலாமா? யாரு போலாமான்னு கேட்டேன், போலாம். நீங்க நாங்க ஆடுறதுக்கும் பாடுறதுக்கும் போலாமா? சரி அப்படியே போலாம். மத்தியில எல்லாருமே இன்னைக்கு வந்து நல்லா இருக்கீங்களாண்ணே? அண்ணே அண்ணேன்னு சொல்ல எல்லாத்துக்கும் கோவம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். மாமான்னு சொல்லுவோமா? மீனிங்ல எல்லாம் பேச. மாமாய்,
ஏமா
நீங்க எங்க பிடிச்சி இருக்கிறீங்க? எங்க இருக்கிறீங்கன்னு கேக்குறேன். எல்லாருமே நல்லா இருக்கானா? அவங்க நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போலாமா? ஏரி நன்னாங்க ஏரி தாண்டா மாமா, இழந்த பாருங்க தோப்பு தாண்டா.
ஏறி நல்லாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பாறை தப்பு தாண்டா.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலை முழுகி. ஒன்ன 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 எல்லாத்தையும் நினைச்சா தானே நான் தொழில் பண்ண முடியும். இல்லைங்க, ஆடுறதுக்கும் பாடுறதுக்கும் நீங்க இருந்து, ஐயோ நீங்க இருந்தாதான் ஒத்துழைப்பு கொடுத்து நான் செய்ய முடியும். தொழிலை தாங்க சொல்றேன், நீங்க வேற போகாதீங்க. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலை முழுகி பிஞ்சிலேயே கூடுனமே மாமா பிரியமான
பிஞ்சிலேயே குடினமே மாமா பிரியமான குடலையே.
ஜன்னலை தான் திறந்து வச்சு மாமா ஜம்கலத்தை
ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா ஜமுக்காலத்தை விரித்து வச்சு
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன்.
நல்ல பாம்பு
ஏய், என்னத்தா பாம்பு பூந்துருச்சா?
இல்ல கொஞ்ச நேரத்துல நாகம்மா வந்தது மாதிரி தெரிஞ்சு போயிருச்சாடுறது. அட நாகம்மாயா, ஆமா சாமி சாமி. நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா.
நான் வருவேன் சாமத்திலே.
ரெண்டு பேரும் நல்லா நக்குன்னு வைக்கிறச்சு, நச்சுன்னு வைக்கிறீங்கய்யா. அதுதானே, இல்லைன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? நச்சு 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 நக்கு நக்கு நக்கு. நச்சுன்னு நல்லா வைக்கிறீங்கன்னு சொன்னேன்.
ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா ஜமுக்காலத்து
எப்படி என்ன என்ன நல்லா இருக்குது அண்ணே?
தொழில் நல்லா இருக்குமா?
உங்க பேர் என்னண்ணே? ராஜா. அன்பு மாலை அணிந்த அன்பு உள்ளங்களுக்கு என் சார்பாகவும் எங்கள் கலையின் குடும்பத்தின் சார்பாகவும் பெரிய பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேங்க. மிக மிக பெரிய நன்றி. அசரத வசலடி நான் அடப்பவும் வீதியடி,
அத்தரத வசலடி அலப்பகும் வீதியடி.
இந்த பட்டத்தை யானோயோடி நீயும் பந்தயமா போட வந்த பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
நாளான கண்ணி பொண்ணி மாமா வடாத ரோஜா கண்டி.
லொட்டிலேயே எட்டெழுதி ரோதையிலே மையெழுதி
ஏன் தொகையிலே மையெழுதி
என் உருகும் நேரமெல்லாம் நானும் மன உருகானேன் ஐயா.
மயிருங்க நேரமல்லா நானும் மனமுருகி போயிருப்பேன்.
ஏங்க என்னத்த வெட்ட அது இல்லை, நிறைய இருக்குது. ஆமா, எல்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க. நான் பண்றது? கை நீட்டி பச்சை குத்தி
என் கணவனோட பெயர் எழுதி கை நீட்டி வச்ச குத்தி கணவனோட பெயர் எழுதி கணவன் தரி யாருந்தா
என்ன துணியா அது போட்டுட்டு ஆட முடியாது. கழட்டி எரிஞ்சிட்டா கூட பரவாயில்லன்னு வருதியா? அப்படி இருக்குது, பிடிக்காது அப்படியே.
கழட்டி போட்டு எல்லாத்தையும்.
ஆனா ஓசில படமா கலையாதரையா. ஆமா, சும்மா அப்படியே நீ பார்த்துட்டால் கிளு கிளுன்னு தான் இருக்கும்பா.
நீ காட்டிட்டாலும் புழு புழுந்தான்.
விரல் நீட்டி பச்சை குத்தி என்
வீமனோட பெயர் எழுதி விரல் நீட்டி வச்ச குத்தி வீமனோட பெயர் எழுதி வீமன் தரி யாருந்தா நானும் விரல் நீட்ட காரணம்மா.
வேடா ஒவ்வொரு ஸ்டெப்புக்கு ரெஸ்டாடா. ஏன்டா வாசிக்கடா.
தம்பி யூடியூப்புமா எடுக்கிறாங்க?
யூடியூப் தான், யூடியூப் மாதிரி இல்ல. என்ன தூரத்து பாரு திருவரு என்ன
இல்ல, நான் பார்க்கல, கவனிக்கல, சாரிங்க, மன்னிச்சுக்கோங்க. பரவாயில்லையா? நான் பார்க்காம விட்டுட்டேன்.
ஜூம் பண்ணி எடுக்க.
ஏன்னா இவனை ஜூம் பண்ணிலாம் எடுக்க சொல்லணும், வேலை பாரு. ஜூம் பண்ணி எடுக்க வேணாம், சும்மா சும்மா நார்மலாக எடுத்தாலே போதும். ஜூம்ல பண்ணி எடுக்கிறாரா?
வெத்தலை மடித்து கொடு மாமா, மத்தத வெளிய சொல்லலாமா.
எக்தோத்தி சார் பத்து கடி ஒன்னொன்னு தள்ளி தாரங்கத்து கடி. மாமா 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 ஏமா ஏமா ஏமா. அன்ன கிளினி பாட்டி என் காதல் தீட்டெடுக்க விரலுக்கு பதிலாக முத்தங்கள் நான் தொடுக்க. ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷாவில்ல, எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
உண்மையாலுமே எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சம் இல்லைங்க.
அதனாலதான் பாடினேன்.
அதனால அப்படி இன்னொரு யாரும் பாட்டு
குத்துற குத்துறன்னு சொன்னீங்களே, குத்தாமத்தா போனீங்களே ராசாவே எங்க ராசாவே. உக்காந்து குத்துற குத்துறன்னு சொன்னீங்களே, குத்தாமத்தா. ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா, ஒத்தகில போறவனே நீ நிப்பியா. லலா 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 லலா.
நான் பாட்டுல நம்ம பொழப்ப பாப்ப வந்து இடையில வந்து நிக்கிறேன். நான் போன போக்குல போயிருந்தேன்னா எங்கிட்டாவது கோயம்புத்தூர் நாய் போயா பொழச்சுக்கணும்னு வந்தேன். அந்த இடத்துல நீ வந்து நிக்கிற. என் பொழப்பு கட்டு போச்சு, நான் என்ன செய்ய போறேன் ஏது செய்ய போறேன்னு தெரியல.
ஏயா கண்ணை என்ன புடனில வச்சுட்டு வந்த? ஆ, கண்ணை புடனில வச்சுட்டு வந்தேன்னு கேட்குறேன். இங்கே ஒரு பிள்ளை ஆடி பாடிட்டு இருக்குதே, அப்படி எல்லாம் வந்து எடுத்து நம்ம ரொம்ப சவுடால பேசிட்டு இருக்க.
ஏ சவுடால நான் பேசலாமா?